வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடமாகாணத்தில் தாதியர்கள் நாளை பணிப்புறக்கணிப்பு. யாழில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி. செல்பி புகைப்படங்களை வெளியிட வேண்டாம், போலீசார் எச்சரிக்கை. யாழ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு அரச பேருந்து சேவை. யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தல். மீண்டும் அதிகரித்த தங்கத்தின் விலை. பாகிஸ்தானில் இடம்பெற்ற தற்கொலை தாக்குதலில் 12 பேர் பலி. வடமாகாணத்தில் நாளை காலை முதல் 24 மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் வெளியேறும் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்த வேண்டும் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் 24 மணி நேரத்துக்கு இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடமாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ இத்தகைய நடைமுறை அமுலில் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. வடமாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமல்படுத்தப்படுவது பாரதூரமான விடயமாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மீள்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானது என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய 170 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சுற்றுலா யாத்திரைகள் மற்றும் பல்வேறு சுற்றுப்பயணங்களுக்காக வீட்டிலிருந்து வெளியே செல்லும் போது தாம் இருக்கும் இடத்தை குறிப்பிட்டு சமூக ஊடகங்களில் செல்பி புகைப்படங்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வூட்லர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது உங்களை பின்தொடரும் குற்றவாளிகளுக்கோ அல்லது தங்களது வீடு மற்றும் சொத்துக்கள் குறித்து நோட்டமிடும் நபர்களுக்கோ சாதகமான தகவலாக அமையலாம் என்று அவர் விளக்கியுள்ளார். பத்திரமுல்லை சுகிரூபாயில் அமைந்துள்ள போலீஸ் ஊடக பிரிவின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். யாழ்ப்பாணத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு அரச பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் முயற்சியினால் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து மருத்துவக் கல்லூரி நிலையம் வரை அரச பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் நீண்ட நாள் போக்குவரத்து பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டது.
கொழும்பு செட்டியார் தெரு நிலவரப்படி 22 கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 3,00,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. உலக சந்தையில் ஏற்பட்டுள்ள விலை அதிகரிப்பு காரணமாக இலங்கையில் மீண்டும் தங்கத்தின் விலை அதிகரித்து வருகின்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,25,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,00,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காற்றின் தர குறியீட்டின் நிகழ்நேர தரவுகளின்படி இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு கணிசமாக குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி கதுர்வேலா, சிலாபம், அகரகம, வந்துரகல, திகன, மடம்பகம, கங்கம, அக்கரைப்பற்று, கலவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி, அடம்பன் மற்றும் உப்புவேலி, அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. தற்போதைய அதிக மாசுபடுத்திகளின் அளவு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு குறிப்பிடத்தக்க சுகாதார ஆபத்தை ஏற்படுத்துகிறது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த மாசுபட்ட காற்றை நீண்ட நேரம் வெளிப்படுத்துவது ஏற்கனவே உள்ள இதயம் அல்லது சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுடன் சேர்ந்து குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இலங்கை சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகுதி B/D வாகனங்களை விடுவிப்பதற்கான இணக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்களை வங்கி உத்தரவாதங்கள் மற்றும் நிறுவன உத்தரவாதங்களின் அடிப்படையில் விடுவிப்பதற்கு இலங்கை சுங்கம் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்களை இறக்குமதி செய்த நிறுவனத்தால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய மக்களுடன் இலங்கை ஒற்றுமையுடன் நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருடனும் எங்கள் எண்ணங்கள் உள்ளன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள நீதிமன்ற வளாகம் ஒன்றில் நடந்த குண்டுவெடிப்பில் குறைந்தது 12 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தில் இன்றைய தினம் தற்கொலை குண்டுதாரியால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது 27 பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொல்லப்பட்டவர்களிலும் காயமடைந்தவர்களிலும் பெரும்பாலானோர் சட்டத்தரணிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்துக்குள் பொருத்தப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டரால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்தியாவின் தலைநகர் புதுடில்லியில் குண்டுவெடிப்பு நடந்த மறுதினமான இன்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிற்பகல் 12:30 மணியளவில் நடந்த இந்த குண்டுவெடிப்பின் சத்தம் 6 கிலோமீட்டர் வரை கேட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.